தமிழகத்தில் காலியாக உள்ள இரண்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்து மூன்று மருத்துவர்கள் பணியிடங்கள் ஜனவரி மாதம் தேர்வு நடத்தி நிரப்பப்படும் என மாநில மருத்துவ மற்றும் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஒரு கோடியே எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய மருத்துவ கட்டடங்கள் மற்றும் மருத்துவ பிரிவுகளை அமைச்சர் திறந்து வைத்து நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் வேறு எங்கும் இல்லாத வகையில் பெண் மருத்துவர்கள், மாணவர்கள், செவிலியர்கள் பணியில் இருக்கும்போது ஓய்வெடுக்கவும் உடை மாற்றுவதற்கும் தேவையான பிங்க் ஜோன் மையம் நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் பதினைந்து லட்சம் மதிப்பில் ஐந்து பிங்க் ஜோன் அறைகள் முதல் கட்டமாக நெல்லை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் திறக்கப்பட்டுள்ளது என்றும் அமைச்சர் மா சுப்பிரமணியன் கூறினார்.
இன்றைக்கு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் மாவட்ட அரசு மருத்துவமனைகளிலும் பணியாற்றுகிற பெண்களுக்கு, குறிப்பாக மகளிருக்கு, இன்றைக்கு அது மருத்துவர்களாக இருந்தாலும் மருத்துவ கல்வி மாணவிகளாக இருந்தாலும் செவிலியர்களாக இருந்தாலும் இந்த மருத்துவமனையில் பணியாற்றுகிற பணியாளர்களாக இருந்தாலும் அவர்களுடைய இயற்கை உபாதைகளுக்கும் அவர்களுக்கு ஒரு தனி அறைகள், ஓய்வறைகள் என்கின்ற வகையில் இளைப்பாறும் அறைகள் அல்லது ஓய்வறைகள் என்று எப்படி வைத்துக் கொள்ளலாம், ஒரு ஐந்து அறைகள் கொண்ட ஒரு தொகுதி பிங்க் ஜோன் என்கின்ற ஒரு தொகுதி இன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலேயே நெல்லையில்தான் அது முதன்முறையாக இங்கே தொடங்கி வைக்கப்படுகிறது.